சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து இது வாயில் இட்டு இனிப்பு இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை.
இதுல இருந்து என்ன தெரியுது? என்னையா தெரியுது?
பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்றாலே நல்லவர்கள்.
யார் இவனா? ஆமா. நீ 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 தனியா வருவியா?
வல்லவர்கள். வல்லவர்கள் வல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் எனதருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும்
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you, thank you.
ஏறக்குறைய நான்கரை ஆண்டு காலம் இந்த வார்த்தைகளை என்னால் சொல்ல இயலாமல் இருந்தேன்.
வாயில புண்ணா.
உங்களுக்கும் எனக்கும் உள்ள தூரம் அதிகமாக இருந்தது.
ரொம்ப தூரம் போயிட்டேன்.
இரண்டு மாநில ஆளுநர் பதவியை விட்டு விட்டு வந்தேன் என்றால் உங்களோடு பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
பெட்டிக்குள்ள போன பாய் இங்கு வந்துட்டேன்.
Very good. எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
மழை வந்தது. மழை வந்தால் எல்லோருக்கும் கவலையாக இருக்கும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தொண்டனுக்கு கவலையாக இருக்காது.
என்னப்பா வேமா சொல்ல பதறு எனக்கு ஏன்?
ஏனென்றால் மழை வந்தால் குளங்கள் நிரம்பும், குளங்கள் நிரம்பினால் தாமரை மலரும். ஆக மழை வரட்டும்.
என்ன என்ன செத்து போடா, என் புள்ளைய செத்து போடா, இத பார்த்து அதுக்கு செத்து போடா.
நான் அடிக்கடி ஒரு கதை சொல்வதுண்டு. நான் மருத்துவர் என்ற வகையில.
உங்க தீபா ஐயோ அத காட்டணும் வர்ற ரயில்ல விழுந்து தலை கொடுத்து செத்து போலாம்டா. விடுறா.
ஒரு குழந்தை பிறந்துதான், நல்லா பிறந்துதான். பிறந்த உடனே அழலியாம்.
நானாலாம் எதுவும் பண்ணல, கதையில அப்படிக்குது.
செவிலியர் கேட்டாங்களே, ஏன் குழந்தை அழல அப்படி? இல்ல அம்மா வயிற்றுலயும் இருட்டு, வெளியே இருட்டு, குழந்தைங்க பிறந்துட்டமான்னு தெரியல.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
மின்சார கட்டணம் உயர்வு என்பது அப்பட்டமான மக்கள் மீது ஏற்றி இருக்கின்ற சுமை என்பதை அவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன்டா ஏன்டா அப்படி சாவடிக்கிறீங்க?
இன்று தமிழகத்தின் பெயர் பாராளுமன்ற பட்ஜெட்டில் இல்லை இல்லை என்று சொல்கிறீர்களே.
நான் தான் இப்ப என்ன பண்ண போறேன்?
அதனால ஸ்டாலின் சொல்றாரு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டாராம். நான் இதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
கண்டிச்சுக்க. இப்ப யார் உன்ன கேட்டா?
இப்படி புறக்கணித்து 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 தான் தமிழகத்தின் நலனை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் ஸ்டாலின் என்று நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். நீங்கள் செல்ல வேண்டும், நிதி ஆயோக் நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று தமிழகத்திற்கான உரிமையை பெற்றுத்தர வேண்டும்.
உன்னை பார்த்தா குடுக்கிற மாதிரி தெரியலையே, நிறைய வாங்குற மாதிரி தெரியுது.
அப்படியா தெரியுது?
இதை போல்தான் அரசியல் செய்கிறீர்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் நேற்றைய முன்தினம் என்ன சொன்னார்கள்?
என்ன சொன்னாலும் நீயே சொல்லுவேன்.
தயவு செய்து அரசியல் செய்வதை விட்டு விடுங்கள், மக்களுக்கான திட்டங்களில் கவனம் செலுத்துங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மறுபடியும் நாம் அரசியல் பேசலாம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
இன்னைக்கு நான்கு கோடி இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகையோடு நாங்கள் வேலை வாய்ப்பை கொடுக்கிறோம் என்று சொல்கிற அந்த நாலு கோடியில தமிழக இளைஞர்கள் இல்லையா?
தான் இல்லைங்கிறேன். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை.
இன்னும் சொல்ல போனால் பால் கனகராஜ் போன்றவர்கள் வெற்றி பெற்றிருந்தால்,
ஆ புடிங்கிருப்ப போட.
தமிழிசை போன்றவர்கள் வெற்றி பெற்றிருந்தால்
முழுசா நக்கிட்டு போயிடும்.
இன்று உரிமையோடு சென்று தமிழகத்திற்கு கிடைப்பதை வாங்கி தந்திருப்போம் இல்லையா?
அதுக்கு பேரு ஆபரேஷன் ஜாக்கெட் டூ.
போடா பொங்கல் ஜாக்கெட் ஒண்ணே ஒழுங்கா கிழிக்க முடியல, ஜாக்கெட் டூக்கு போயிட்டான். முதல்ல இருந்து கிளம்புடா.
மக்களை தவறு செய்து விட்டீர்கள், மக்களே தவறு செய்து விட்டீர்கள்.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்துக்கிட்டு.
இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்கிறார் நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட் தான். இல்லை ராகுல் அவர்களே, இது நாட்டை காப்பாற்றும் பட்ஜெட்.
என்ன பாக்குற?
நீங்களே காமெடி பண்ணிட்டு அப்புறம் நான் எதுக்குடா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஆட்சி அமைத்து இந்த செப்டம்பர் பதினேழு வந்ததென்றால் நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து இருபத்தைந்து ஆண்டுகளை நான் நிறைவு செய்கிறேன்.
நம்மளுக்கு வர்றத பூரா இவன் வாங்கிக்கிறானே, யாரு பெத்த பிள்ளையோ.